அனைவருக்கும் வர வணக்கம். இந்த பதிவில் நான் வந்து ஒரு சின்ன விளக்கம் தான். அதாவது இது வந்து என்னுடைய ஃபாலோவர்ஸ் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. வேலைக்கு போயிட்டு வர பெண்கள் வந்து வரலட்சுமி விரதம் எடுக்கிறோன்னா சாயந்தரம் அவங்க ஏழு ஏழு எட்டரை மணிக்கெலாம் வந்துடும். அவங்க நேரம் ஆயிடுது. ஸோ எப்படி ஒரு சுலபமான முறையில் நாங்களும் இந்த வரலட்சுமி பூஜையை வீட்டில் செய்யலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு தெரிந்தவற்றை சுரு அதாவது எனக்கு தெரிந்த சில விஷயங்களை ஒரு எளிய முறையிலே நான் இங்கே இந்த பெண்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். சரிங்களா? ஓகே. அப்போ எட்டாம் தேதி எட்டாம் மாதம் வந்து வரலட்சுமி விரத பூஜையும் இருக்குது, அன்று பௌர்ணமியும் கூட. இந்த பூஜை வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம். எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரும்போது தசா புத்திக்கான பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் வந்து இந்த குடும்ப ஜோதிடம் என்ற புத்தகத்திலேயே குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்போ அதில் சொல்கிற விஷயங்கள் வந்து இந்த தசா புத்திக்கு ஆன ப பரிகாரங்கள் சொல்லும் பொழுது சரியாக தான் வருது. எல்லாரும் கேட்டு செய்கிறவங்களுக்கு நான் பார்க்குறேன், அது அவங்களுக்கு நல்லதை தான் செய்யுது, நல்ல ஒரு மன உறுதியை கொடுக்குது, உழைக்கக்கூடிய தன்மையை கொடுக்குது, நல்ல விஷயங்களை அவங்களுக்கு எடுத்தாந்து கொடுக்குது என்பதை என்னுடைய இந்த அனுபவத்திலே நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் அந்த குடும்ப ஜோதிடம் என்ற புக்கில் உள்ளதை வச்சு இப்போ தசா புத்திக்கு என்ன பரிகாரம் என்ன சொல்கிறோம் இல்லையா, இது இந்த இந்த ப பௌ இந்த வரலட்சுமி விரதத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சந்திர தசா சுக்கிர புத்தின்னு வச்சுக்கோங்களேன். சந்திர தசா சுக்கிர புத்தி ஓடுறவங்களுக்கு வந்து லட்சுமி பூஜை கை கொடுக்கும், கை கொடுக்கும் மருந்து. அப்போ அவங்க வந்து செஞ்சுத்தான் ஆகணும். அப்போ அந்த தசா, அதாவது சந்திர தசாயில வருகின்ற சுக்கிர புத்தி அது முடிகிற வரைக்கும் அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையோ அல்லது அதில் வர லட்சுமிக்கு உகந்த நேரங்களோ இல்லை பூஜைகளோ வந்தால் அதை எடுத்து நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அங்கிட்டு அதாவது சந்திர தசா சுக்கிர புத்தி இப்போ நடந்து கொண்டு இருக்கிறவர்கள் சுக்கிர தசா சுக்கிர புத்தியிலும் கூட இந்த பூர்ண கும்ப தானம்னு இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் சந்திர தசா சுக்கிர புத்தியில லட்சுமி பூஜை, அப்போ வரலட்சுமி பூஜை செய்யலாம் இல்லையா? சில பெண்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானத்துல சூரியன் இருப்பாங்க, இல்லைன்னா ராகு கேது இருப்பாங்க இல்லையா? ஸோ ஏதாவது ஒரு ஒரு ஜோசியருக்கு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குன்றலாம் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால இப்படிப்பட்டவர்கள் இன்னும் இதை சிரத்தத்தோடு ம மன உறுதியோடு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப ந கை கொடுக்கும், ரொம்ப நல்லது உங்களுக்கு நடக்கும். உங்கள் மனசில் உள்ள குழப்பம் முதல்ல தீரும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்போ கும்பதானம்னு சொன்னேன் இல்லைங்களா, சுக்கிர திசையில் சுக்கிர புத்தியில் கும்பதானம்னு சொன்னால் எல்லா பூஜைகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த தசை நடத்துகிறவங்களும் நடக்கிறவங்களும் நீங்கள் கோயில்களில் வந்து கும்பம் வைப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போ நம்ம போய் ஒரு கும்பம் செஞ்சு எடுத்துகிட்டு போனோமா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன செய்யலாம், ஒரு கும்பத்துக்கான செலவினங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
சரிங்களா? அப்போ நீங்கள் போய் ஆலயங்களில் போய் கேட்டு இத்தனை கும்பம் வைக்கிறீங்க, அம்பாளுக்கு லட்சுமி தேவிக்கு வைக்கிற கும்பத்தில் நான் ஏதாவது பங்கெடுத்துக்கணும், நீங்கள் செய்ய முடியுமா? போய் ஆலயங்களில் உங்களுக்கு பழக்கப்பட்ட ஆலயங்களில் இருக்கிற அர்ச்சகர்கள்கிட்ட நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. அப்போ கும்பதானம், அதாவது சுக்கிரதசை சுக்கிரபுத்தியில் கும்பதானம் தர வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு இந்த புத்தகத்துல குடும்ப ஜோதிடம் என்ற புத்தகத்துல சாஸ்திர ரீதியாக குறிப்பிட்டிருக்கு இல்லையா, ஜோதிட சாஸ்திர ரீதியாக. அப்ப நீங்க அதை செய்யலாமே. ஆஹ் இந்த கும்பத்திற்கான செலவினங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை நீங்க பேசிக்கங்க, அது எப்படி அப்படின்னு அந்த நீங்க நிர்வாகத்துல பேசிக்கங்க. இதை நான் இங்க சொல்லிக்கிறேன். ஓகே, அதுக்கு அங்கிட்டு வந்து வீட்டில் வந்து எப்பவும் சாமி மேடையெல்லாம் சுத்தம் பண்ணி எப்பவும் போல வச்சுருப்பீங்க. வேலை விட்டு வந்தோடனே, ஆனால் பொருட்களை வந்து முதல் நாளே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. யாராக இருந்தாலும் வேலை விட்டு வந்து சேர பெண்கள் மஞ்சள் பொடி இருக்கணும், சந்தனம், உதிரி பூ இருக்கணும், ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாம் எப்போ பூஜையில் இருக்கிற பொருட்களை வந்து கணக்காக இருக்கான்னு பார்த்துருக்குங்க. குங்குமம், பூ மாலை, புஷ்ப மாலை, வாசனை மலர்கள், இந்த மாதிரி எல்லாம் அர்ச்சிப்பதற்கு எல்லாம் வச்சுக்கோங்க நீங்கள். அப்புறம் வெற்றிலை பாக்கு, பழம். அப்புறம் அவங்களுக்கு வந்து நிவேத்தியத்துக்கு வந்து நீங்கள் வந்து நிவேத்தியம் செய்ய நேரம் இல்லை என்றால் பாலை காய்ச்சி பால் காய்ச்சி அதில் தேன் கலக்கலாம். பாலும் தேனும் கலந்து நிவேத்தியம் அம்பாளுக்கு படைக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஆனால் அவங்களுக்கு பிடிச்சது சில பேர் சொல்கிறாங்க, அதாவது நான் பார்த்துருக்கேன், நானும் இந்த புத்தகங்களில் படிச்சிருக்கிறேன், லட்சுமி தேவிக்கு வந்து புளியோதரைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அர்ச்சகர்கள் சொல்லி கூட நான் அதை கேட்டிருக்கிறேன். ஆனால் அதுக்கு எனக்கு அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியல, ஆனால் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். சரிங்களா? ஆனால் அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த புத்தகத்தில் என்ன போட்டிருக்குன்னா, எளிய முறையில் வந்து பாலும் தேனும் கலந்த நைவேத்தியம்னு போட்டிருக்கு. அப்போ நான் என்ன அங்கே சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா பால் காய்ச்சி வச்சுட்டு தேன் இருந்தால் அதில் கலந்துருங்க, அல்லது தேன் வந்து வாழைப்பழத்தில் தேன் கலந்து தே வைங்க. அதாவது ஒரு சிம்பிளாக ஒரு பொங்கல் வைக்க முடிஞ்சாலும் கூட நீங்கள் பொங்கல் வைங்க, உங்களோட வசதிக்கு பொறுத்தது. அப்புறம் ஒரு தலை தலைவாழையிலையே முத நாளே எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அது நிறையா நெல்லை பரப்புங்க. நெல்லில் இதெல்லாம் முத நாளே நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். நெல் தெரியுங்களா? அதை பரப்பிட்டு அது மேலே கும்பத்தை வச்சு நீங்கள் அதுக்குள்ள பச்சரிசியை நிரப்புனாலும் சரி, இல்லை ஒரு கும்ப நீர் தீர்த்த பொடின்னு கடையில் இருக்கும், விற்கும், தீர்த்த பொடியை நீங்கள் கலந்துக்கலாம். சரிங்களா? அல்லது சுத்த நீர் கூட போதும். நம்ம பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் தேட வேண்டாம். தீர்த்த இது கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுக்கு தீர்த்த, ஏன்னா எப்பவுமே நம்ம கும்பம் வைக்கும்போது தீர்த்த நீர் பாய்க்கலாம். ஏன்னா அந்த கும்ப தண்ணியை திரும்பி நம்ம பாய்க்கல பாவி பாவிப்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். அது அப்புறம் அரிசினா அது மறுவாரம் கூட அது இருக்கும், அப்படியே ஒரு வாரத்துக்கு கூட வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி அந்த கும்பத்தை ரெடி பண்ணிடுங்க. எல்லா பெண்களுக்கும் கும்பம் ரெடி பண்ண தெரியும். அப்புறம் தேங்காய் சுத்தம் பண்ணி அழகுபடுத்தி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டு மறுநாள் வந்து க வேலை விட்டு வந்தோடனே நீங்கள் இந்த வேலையை தான் செய்யணும். எடுத்து வச்சுட்டு மாங்கொத்து வச்சு அவங்கள வச்சு அவருக்கு அந்த கும்பத்துக்கு ஒரு மாலை போட்டுட்டு பூ பொட்டெல்லாம் வச்சு சாத்திட்டு அவங்களுக்கு தீபாராதனை இதெல்லாம் காட்டிட்டு நெய்வேத்தியம் படைச்சிட்டு அம்பாளுக்கு துருசம் என்ன செய்யணும், அவங்களோட மந்திரங்களை, அதாவது லட்சுமி போற்றி தமிழ் நீங்கள் ச சமஸ்கிருதத்தில் இருக்கிறத தான் படிக்கணும் இல்லை. நம்ம லட்சுமி அம்மாவுக்கு நம்மளோட லட்சுமி தேவியோட போற்றி எடுத்து ஒரு நூற்றி எட்டு தடவை படிங்க. அப்படி இல்லைன்னா அமர்ந்து பூவால் அர்ச்சனை செய்து ஓம் ஸ்ரீம்னு சொன்னாலே போதும். அவளுடைய பீஜாட்சர மந்திரம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம்ட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, சரிங்களா? குங்குமத்தால் ப பக்கத்தில் ஒரு சின்ன வெற்றலையோ இல்லை சின்ன ஒரு தட்டில் வச்சு நீங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. அந்த கும்பத்து முன்னுக்கு சூடம் சாம்பிராணி போடுறது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவன் முடிவில் தீபாரதனை காட்டுவீங்க. தீபாரதனை காட்டும் பொழுது என்ன தெரியுமா, நீ எல்லாமே உங்ககிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டேன். அப்போ அந்த தீபத்தில் அந்த தீபாராதனையில் முடிச்சோன்னே இந்த சூடம் எரிஞ்சு முடிஞ்சோடனே அங்கே ஒன்றுமே இருக்காது, மிஞ்சாது. அதுபோல் என்னுடைய கர்மங்களும் தீரணும், என்னுடைய வறுமை தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கங்க. உங்களுடைய அந்த பேட் கர்மாஸ் போனோம் தான் நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்களை நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்போ இந்த பூஜைகள் மூலியமாக நமக்கு அருள் புரியக்கூடிய அந்த தெய்வ ஆற்றலை நம்ம வணங்குவதனால நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த பழைய கர்ம வினைகள் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதை எப்படி நம்மளால போக்க முடியும்? நம்ம மனசை எப்படி நம்ம தூய்மைப்படுத்துவோம்? இந்த தெய்வங்கள், இந்த தேவியர், இந்த மகாலட்சுமி அவளுடைய கடாட்சம் பெறுவதற்கு அவளுடைய பீஜாட்சரம் ஸ்ரீம் அல்லது அவளுடைய காயத்ரி மந்திரம், எத்தனையோ பாடல்கள் இருக்கு, தமிழ்ல இருக்கு, பாடுங்க, நேசிங்க, விரும்புங்க அவளை. ஸோ அந்த ஐஸ்வர்யம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இது என்ன தெரியுங்களா, நம்மளுடைய மனசை தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் இந்த மந்திர உச்சாடனங்கள், தேவியை பாடுவது, தேவியை நோக்கி நம்ம பா பாடல் இசைப்பது, அவளுடைய அது எதுவுமே செய்ய முடியலன்னா கூட ஒரு போட்டு ஒரு பாட பாட பாடலை வந்து நீங்கள் ரெக்கார்டில் போட்டு விட்டுட்டு கூட நீங்கள் இந்த பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது அவளை மனதார நினச்சிக்கிட்டே நீங்கள் செய்யலாம். ம் அது எத்தனையோ முறைகள் இருக்குது நமக்கு. இப்போ ரொம்ப வசதியாக போச்சு எல்லாருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த நூற்றி எட்டு தடவை அந்த மந்திரம் படிப்பது, அர்ச்சனை செய்வது தான் முக்கியம். ஓம் ஸ்ரீம் வந்து ரொம்ப சின்னாங்கா இருக்கும். கணவர்மார்களுக்கு நீண்ட ஆயுள், நல்ல பழக்க வழக்கம் வர வேண்டும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது இந்த இல்வாழ்க்கையிலே அப்படின்றெல்லாம் நீங்கள் மனசுல முதல்ல சங்கல்பம் பண்ணிக்கங்க. மனசுல உங்களுக்கு என்ன வேணும் என்பதை வேண்டும் என்பதை சங்கல்பம் பண்ணி கொண்டு அப்புறம் உக்காந்து இதெல்லாம் நீங்க செய்யுங்க. மகாலட்சுமி வந்து உங்களுக்கு மன ஒருமைப்பாட்டை கொடுப்பாள். அதாவது ஒரு ஃபோக்கஸ், தெளிவான எண்ணம், நோக்கம் எல்லாத்தையும் நம்மளுக்கு இந்த வழிபாடு மூலியமா நம்மளுக்கு கொடுப்பா. உண்மையான அன்பு, பக்தியோட நம்பிக்கையோடையும் நீங்க இந்த பூஜையை செய்யுங்க. சுலபமான பூஜை. முத நாளே சில விஷயங்களை நீங்க ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. எது இருக்கோ சுத்த ஜலமும் மலர்களே கூட போதும் அவங்களுக்கு, தெரியுங்களா? ஒரு பூஜைக்கு மலர்களை போட்டு அர்ச்சனை செய்ய வேண்டியதுதான். எல்லாமே வந்து நமக்குள்ள தாங்க இருக்கு. அவங்க வந்து நம் நம்ம வந்து என்ன இருக்கு அவங்களுக்கு கொடுக்க, அவங்க அவங்க எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த நன்றி கடனுக்காக நம்ம திரும்பவும் அதை அவங்களுக்கு க கொடுக்குறோம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி, எல்லோரும் நல்ல வரலட்சுமி பூஜையை அனுசரித்து நல்ல ஐஸ்வர்யங்களை பெற்று இனிதா இனிதாக குடும்பம் நடத்தி நல்ல குடும்பங்களை வளர வைக்க வேண்டும் என்று நம்ம பெண்மணிகள்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு, அதுக்காக சில பேர் என்ன நினைப்பாங்க, சுமங்கலி தான் செய்யணுமா அப்படின்ட்டு சில வருத்தங்கள்லாம் சில சமயங்கள்ல நான் பார்க்குறேன். சில பேர் பேசுகிறாங்க. நம்ம என்ன செய்யலாம், கணவர் இல்லாதவர்கள் வரலட்சுமி பூஜை செய்யக்கூடாதா? எப்படி செய்யணும்னா இதே போலதான். ஆனால் என்னுடைய மருமகள் நல்ல சுமங்கலி பெண்ணாக இருக்கு, நீண்ட ஆயுளோடு நீண்ட ஆயுளோடு என் மகன் இருக்கணும், என்னோட மருமகள் என் வீட்டில் சுமங்கலி பெண் இருக்கா, அவ சுமங்கலியா நீண்ட நாள் வாழணும், அவளோட அவளுடைய கணவன் நல்ல பழக்க வழக்கங்களோடு குடும்பத்தை அனுசரிப்பவராக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி கொள்ளலாம். நம்மளுடைய வாரிசுகளுக்காக நம்ம செய்யறது, நம்மளும் பூஜை பண்ணலாம், அவளை உட்காந்து தியானம் பண்ணலாம். அல்லது வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்கள் அந்த பூஜை செய்யும் போது நம்ம போல உள்ளவர்கள் வந்து அவங்களுக்கு பக்கத்துணையா உறுதுணையா உதவி செய்து அந்த பூஜையிலையும் நம்மளும் கலந்துக்கணும், நம்மளும் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும். நம்மளோட வேலை அது. அந்த வேலையை அவங்கள செய்ய வைக்கிறது தான் நம்மளுடைய வேலை. நம்மளுக்கு அங்கே வேலை இல்லைன்னு மட்டும் பெண்களே நினச்சிடாதீங்க. நம்மளை யாரும் ஒதுக்கி வைக்க கிடையாது. சில பூஜைகள் சிலர் செய்வதற்கு உகந்ததாக கூறப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இது எல்லாமே சந்தோஷமாக ஏற்றுக்குங்க. எல்லோரும் சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.